ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். வால்பாறை போகிற வழியில் வனத்துறையினர் ஒரு போர்டு வச்சுருக்காங்க. என்ன போர்டு வச்சுருக்காங்கன்னா, இங்கே இருக்கிற குரங்குக்கெல்லாம் யாரும் வாழைப்பழம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு வச்சுருக்காங்க. எதுக்காகனா, இந்த வால்பாறை வழியாக போகிறவங்க அங்கே இருக்கிற குரங்குகளுக்கு இந்த பிரெட்டும் வாழைப்பழமும் கொடுக்க கொடுக்க என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த குரங்குகளுக்கு மரம் ஏறி பழங்களை பறித்து சாப்பிட்ணுன்றதே விட்டு போய் அதுங்க என்ன பண்ணுதான், ரோடுலேயே இருந்து கொடுக்குற வாழைப்பழத்தையே சாப்பிட்டு இப்படியே அது காலத்தை தள்ளிடுதான். அதே போல தான் கிறிஸ்தவர்கள் மத்தியில் பாருங்கள், டிவியில் ஆசீர்வாதம் சேனல், ஏஞ்சல் டிவி, இப்படிப்பட்டதான சேனல்கள் வந்த உடனே ஜனங்க டிவியை பார்க்க பார்த்து ஆரம்பித்து என்ன ஆயிடுச்சு தெரியுங்களா, இப்போ சர்ச்சுக்கு போகிறதே குறைஞ்சி போச்சு. இது இல்லாமல் இந்த கொரோனா காலகட்டத்தில் டிவிலேயே எல்லாமே ஆன்லைனில் சர்ச்சஸ்லாம் நடந்ததை பார்த்துட்டோன்னே இப்போ ஜனங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நடந்து காலையில் ஏந்திரிச்சு குளிச்சு போய் சர்ச்சில் போய் உக்காரணுன்ற சோம்பேறித்தனம் ஆகி இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கே போகிறதில்ல. பிரியமானவர்களே, எச்சரிக்கையாக இருக்கணும். சபைக்கு நாம் போகாவிட்டால் கண்டிப்பாக கர்த்தருடைய வருகையில் போக முடியாது. சபையை தான் கர்த்தர் எடுத்துக்கொள்ளுவார். ஆகினாலே உனக்கான சபை ரொம்ப முக்கியம். நீ சபைக்கு போகணும். இந்த குரங்கை போல கொடுக்குற வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு மரம் ஏறுறதை மறந்து போன மாதிரி இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கை சபைக்கு போகிறத மறந்து போயிருந்தேன்னா இன்னைக்கு எச்சரிக்கையாக சொல்கிறேன், சபைக்கு தொடர்ந்து போங்க. சபைக்கு போனால் மாத்திரம்தான் நீங்கள் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போக முடியும்.